செல்ல குட்டி நீதான், என் செல்ல குட்டி நீதான், கண்ணு மொழியால புரட்டி போடு.
Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட பொண்ணுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ண vlog தான். அதை தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா அவளுக்கு 4th birthday, 4வது பிறந்த நாள். இந்த வாட்டி அவளோட பர்த்டேவை ஸ்கூலில் போய் தான் செலிப்ரேட் பண்ண போகிறா. ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா இதுதான் அவளோட ஃபஸ்ட்டு பர்த்டே. ஸோ அவளோட ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்பி விட போகிறோம். ஸ்கூல் லீவாக இருந்திருந்தால் எங்கேயாச்சும் அவுட்டிங் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸ்கூல் போகிறதுனால பக்கத்தில் இருக்கிற கோயிலே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடட்டும்னு அவள் அக்கா அண்ணனோட அவளை கோயிலுக்கு அனுப்பியிருந்தேன். அவளும் அவங்களோட போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டா. வீட்டுக்கு வந்த அப்புறமா அவளுக்கு சாப்பிட்றதுக்காக நான் இடியாப்பமும் தொட்டுக்க முட்டை கிரேவியும் பண்ணியிருந்தேன். அப்புறமா லஞ்ச் மெனு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அவளுக்கு பிடிச்ச பிரியாணி, முட்டை பிரியாணி. இன்றைக்கி அவளோட பர்த்டே, ஸோ ஸ்பெஷலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காகவே பார்த்து பார்த்து முட்டை பிரியாணி பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்துச்சு. எனக்குமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைமே பிரியாணி சூப்பராக வந்ததை நினச்சி, ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைமு நான் எக் பிரியாணி ட்ரை பண்ணுறது. ஸ்கூல் கொண்டு போகிறதுக்காக லஞ்ச் பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டதுக்கு அப்புறமா எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்கறதுக்காக கொடுத்து அனுப்பியிருந்தேன். எல்லாருக்குமே சாக்லேட் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா மிச்சம் இருந்த சாக்லேட் எல்லாம் வச்சு நல்லா வீக்கிட்டா. ஸ்கூல்லேயுமே எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்குறதுக்காக சாக்லேட் எல்லாம் வாங்கி அவளோட பேக்லேயே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இனி ஆட்டோ வந்ததுக்கப்புறமா அவளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுருவேன். மார்னிங்கே அவளுக்கு பர்த்டே கிஃப்டாக அவளோட அக்காவும் அண்ணாவும் சூப்பராக ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது என்ன கிஃப்ட் அப்படிங்கிறத வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். ஈவினிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் பார்த்தீங்கன்னா குழந்தையோட பர்த்டே செலிப்ரேஷனுக்கு பலூன் டெக்கரேஷனுக்காக பலூன் ஊதிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்ததும் கேக் கட் பண்ணுறதுக்காக கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கேக்கில் பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே எழுத முடியலை. ரீசன் என்னென்னா, கேக் வாங்க போயிருந்த டைமு அங்கே எழுதுறவங்க இல்லை. ஸோ கேக்கில் அது எழுத முடியலை. அது ஒரு மைனஸ் மட்டும் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, என்னோடய பொண்ணுக்கு கேக்கை பார்த்தாலே ஹாப்பினஸ் ஓவர்லோட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா கேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டதுக்கு அப்புறமா பர்த்டேவை இன்னுமே ஸ்வீட் ஆக்குறதுக்காக வீட்டிலேயே பால் பாயாசம் ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து ரெடிமேட் பாயாசம் தான். பாயாசம் மிக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு தானே நான் ஈஸியாக பால் பாயாசம் ரெடி பண்ணிட்டேன். இதான் என்னோட பொண்ணுக்காக நாங்கள் பண்ணியிருந்த பர்த்டே செலிப்ரேஷனுக்காக சின்ன ஒரு மினி டெக்கரேஷன். ரொம்ப எல்லாம் டெக்கரேட் பண்ணலை, பலூன் டெக்கரேஷன் மட்டும்தான். அவள் ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கப்புறமா பலூனை பார்த்தே ரொம்ப ஆச்சரியமாயிட்டா. ஏன்னா அவளுக்கு இந்த மாதிரி கேக் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியாது. ஸ்கூலில் போய் செலிப்ரேஷன் பண்ணது அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்திருப்பா. வந்ததும் பலூனை பார்த்ததும் ஐ எனக்கு ஹாப்பி பர்த்டே, எனக்கு ஹாப்பி பர்த்டேன்னு ரொம்பவே ஹாப்பியாக துள்ளிக்கிட்டே இருந்தா. பொண்ணு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு புது ட்ரெஸ் போட்டு கேக் கட் பண்ணுறதுக்காக அவளை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இனி ஃபேமிலியில் உள்ளவங்களையெல்லாம் கூப்பிட்டு கேக் கட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கேக்கு, சாக்லேட்ஸு எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சிட்டோம். கேக்கை அவங்க முன்னாடி வச்சதுமே ரெண்டு பேரும் கேக்கை அலையிறதுக்காக மாறி மாறி கையை போட்டுகிட்டே இருந்தாங்க. எப்படி எல்லாமோ சமாளித்து ஒரு வழியாக அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் சேமாக நிப்பாட்டி விட்டு கேக் கட் பண்ணிட்டோம்.
Happy birthday to Subisha.
வழியாக ஆசைப்பட்டது மாதிரி கேக் கட் பண்ணி செலிப்ரேஷன் எல்லாம் முடிச்சாச்சு. எல்லாருக்குமே அவள் கையினாலேயே கேக் கட் பண்ணி கொண்டு கொடுக்க வச்சு அவள் எல்லாருக்குமே கேக் கொடுத்து சூப்பராக ஹாப்பியாக செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டா. என்னோட பொண்ணு இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவள் ஒவ்வொரு தடவையும் கேக் கட் பண்ணி கொடுக்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் வாயினாலே சொல்லிட்டு இருந்தா. ஏன்னா கேக் கட் பண்ணுறது அவள் எதிர்பார்க்காத ஒன்று. ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்காக ஸ்வீட் கொடுத்து விட்டதே அவளோட பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்னு நினச்சிட்டா.
அப்புறமா என்னோட ரெண்டு பொண்ணுங்களுமா சேர்ந்து கேக்கை கட் பண்ணி கட் பண்ணி அவங்களே சாப்பிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க பண்ணிட்டு இருந்த அந்த என்ஜாய்மெண்ட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக நல்லாவே இருந்துச்சு. நாங்களும் அதை பார்த்துட்டு கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு ரொம்பவே என்ஜாயாக போச்சு என்னோட குழந்தைக்கு பர்த்டே. இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் என்னோட பொண்ணுங்களுக்கு நாங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்களோட பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும், பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தவமின்றி கிடைத்த வரமே.
ஃபைனலாக நாங்கள் செஞ்சு வச்சுருந்த பிரியாணி, பாயாசம் எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடித்து பர்த்டே செலிப்ரேஷனும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோடய பொண்ணுக்கு அதுக்கப்புறமா பர்த்டேக்கு வந்த கிஃப்ட் எல்லாமே அன்பாக்சிங் பண்ணி பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினி டாய்ஸ் தான். ஒரு குட்டி டாய்ஸு அவளே கேட்டு வாங்கினது. அதை வந்து கிஃப்ட் பேக் பண்ணி அவளுக்காக கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. அதான் என்ன அப்படிங்கிறது பார்க்குற ஆர்வத்தில் கடிச்சு பிச்சு அவ உண்டு இல்லைன்னு பண்ணிகிட்ருக்கா. இதுதான் அவளோட ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு. இது பார்த்தீங்கன்னா மார்னிங் அவளோட அண்ணாவும் அக்காவும் ரெடி பண்ணி கொடுத்த கிஃப்ட்டு. அவங்களே ரெடி பண்ணது. சின்ன ஒரு கலர் பேப்பரில் ஹாப்பி பர்த்டே ஸ்ருதிஷான்னு எழுதி அந்த டேட்டையும் போட்டு பென்சில் எரைசர் இது ரெண்டுமே அவளுக்காக அவள் அண்ணாவும் அக்காவும் கொடுத்தது. இது பார்த்தீங்கன்னா வெளியில் பார்க்குறதுக்காக தீப்பெட்டி மாதிரி இருந்துச்சுன்னு நானும் ஃபஸ்ட்டு தூர போட்டேன். அப்புறமா எடுத்து பார்த்தா தான் இது ஒரு கிஃப்ட்டு. உள்ளாடி பாருங்கள், ஹாப்பி பர்த்டே எழுதி ஒரு 50 ரூபா டூப்ளிகேட் 50 ரூபா நோட்டும் வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்கூலில் யாரோ அவளுக்கு கிஃப்ட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் போட்டு வச்சுருந்தா. கிஃப்ட் எல்லாமே சின்னதாக இருந்தாலும் என்னோடய பொண்ணுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி எல்லாரும் கொடுத்தது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு இந்த கிஃப்டெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.